வணக்கம். நான் தான் உங்க வாட்டர்மெலன் ஸ்டார், தமிழ்நாட்டின் நடிப்பு அரக்கன் watermelon star doctor D Diwakar பேசுறேன். இன்றைய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரோக், பக்கவாதம் எப்படி வருது, அப்புறம் நியூரோபிளாஸ்டிசிட்டி, பிசியோதெரபி சிகிச்சை, இதை பத்தி தான் பேச போறோம். பக்கவாதம் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூளைக்கு போற ரத்த குழாய்கள்ல அடைப்பு ஏற்பட்டு மூளைக்கு ரத்த ஓட்டம் போகாம மூளையில உள்ள செல்கள் இறந்து போவதால் பக்கவாதம் வருது. ஒண்ணும் இல்லைங்க, இப்ப வீட்டுல பிளம்பிங் சிஸ்டம் இருக்குல்ல, குழாய்கள் பைப்பு எல்லாம் நம்ம வச்சிருக்கோம். பைப்ல ஒரு அடப்பாயிருச்சுன்னா தண்ணி நம்மளுக்கு வராது, ஓகேங்களா? பைப்ல அடைப்பாச்சுன்னா அது மாதிரி மூளைக்கு போற ரத்த குழாய் ஒரு பைப்பு மாதிரி, இதுல அடைப்பு ஏற்பட்டு மூளைக்கு ரத்தம் போகாம மூளையில உள்ள செல்கள் இறந்து போகுது. இது பல காரணம் இருக்கு, அடைப்பு மட்டும் காரணம் கிடையாது, ஓகேங்களா? நிறைய பேருக்கு பிளட் பிரஷர்னால ரத்த குழாய் வெடிச்சு ரத்தம் வந்து பாத்தீங்கன்னா மூளைக்கு போகாது, ஓகேங்களா? சோ மூளையிலுமே ரத்த குழாய் வெடிச்சு, ஓகேங்களா, அது பேரு ஹெமரேஜிக் ஸ்ட்ரோக். மூளையிலுமே ரத்த குழாய் வெடிச்சு ரத்த கசிவு ஏற்படும். சோ இதனால ஸ்ட்ரோக் வரும், ஓகேங்களா? சோ பக்கவாதம் வந்துட்டா அதுக்கு என்ன சிகிச்சை, என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கவாதம் வந்துட்டா என்ன பண்ணலாம்? முதல் அறிகுறி என்ன இருக்கும்? வாய் கோணும், ஓகேங்களா? வாய் கோணும், ரெண்டு கையும் தூக்கணும்னா ஒரு கை ஏறும், ஒரு கை இறங்கும், ஓகேங்களா? ஃபேஸு ஆம்னா கை, ஒரு ரெண்டு கையை தூக்கணும்னா ஒரு கை ஏறும், பாதிக்கப்பட்ட கை ஏறாது, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேச்சு குளறும், ஓகேங்களா? பேச்சு குளறும், ஓகே, ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச், இந்த மாதிரி அறிகுறிகள் இருக்கும். சரி, இப்ப பக்கவாதம் வந்த உடனே என்ன பண்ணணும்? உடனடியாக அருகில் உள்ள, ஓகேங்களா, மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும். ஏன்னா இமீடியட்டா ஸ்கேன் பண்ணி எதனால பக்கவாதம் வந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சு உடனே சிகிச்சை அளிக்கணும். ஆரம்ப கட்ட சிகிச்சை ரொம்ப முக்கியம், இனிஷியல் ட்ரீட்மெண்ட். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அடைப்பு இருக்குன்னா அடைப்பாகி மூளைக்கு ரத்தம் போகாம செல்கள் செத்துக்கிட்டு இருக்கும். நேரம் ஆக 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 மூளையில உள்ள செல் செத்துக்கிட்டே போகும். மூளையில உள்ள செல்கள் தான் நம்மளை பேசுறது, கைகால மடக்கிறது, நீட்டுறது, விரல்களை அசைக்கிறது, யூரின் போறது, மோஷன் போறது எல்லாமே மூளை தான், ஓகேங்களா? சோ மூளையில உள்ள செல்கள் செத்து போச்சுன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். அதனால உடனடியாக மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை பார்த்து நரம்பியல் டாக்டர், ஓகேங்களா, நியூராலஜிஸ்டை பார்த்து அதில் ஸ்கேன் பண்ணி எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் பண்ணணும், ஓகேங்களா? எம்ஆர்ஐனா magnetic resonance imaging. MRI scan பார்த்து அதுல அடைப்பா அல்லது ரத்த கசிவா, எதனால பக்கவாதம் வந்திருக்கு அப்படின்னு அந்த தன்மையை கண்டறிந்து உடனடியாக, ஓகேங்களா, நியூராலஜிஸ்ட் சிகிச்சையை ஆரம்பிச்சிருவாங்க, ஓகேங்களா? ஆரம்பிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாரம் வச்சிருப்பாங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 3 டேஸ்க்கு வந்து ஐசியூல வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? 3 டேஸ்க்கு அப்புறம் பிசியோதெரபி சிகிச்சையை நரம்பியல் நிபுணர்கள் வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வார்டுக்கு மாத்துவாங்க. வார்டுக்கு மாத்தின உடனே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மூளையில உள்ள செல் செத்தது செத்தது தான், ஓகேங்களா? பிரெயின்ல வந்து ஒரு தடவை செல்கள் செத்துச்சுன்னா திருப்பி வளரவே வளராது.
ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நரம்பியல் டாக்டர், நியூராலஜிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மூளையில அடைப்பு இருந்ததுன்னா அந்த அடைப்புக்கு மாத்திரை கொடுப்பாங்க. எதனால ஸ்ட்ரோக் வந்திருக்கு, பிரஷர்னால வந்திருக்கா, அல்லது சுகர்னால வந்திருக்கா, அல்லது ட்ரிங்க்ஸ்னால வந்திருக்கா, ஸ்மோக்கிங்னால வந்திருக்கா, எதனாலன்னு சொல்லிட்டு காரணத்தை கண்டுபிடிச்சு அடைப்பு இருந்துச்சு இல்ல கொழுப்பு அடைச்சுக்கிருச்சு. சில பேர் உடல் பருமனா இருந்து கொழுப்பு அடைச்சுக்கிட்டாலும் பக்கவாதம் வரும். ஸோ அது எதனால வருதுன்னு காரணத்தை கண்டுபிடிச்சு அடைப்பு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மாத்திரை கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஏட்ரோவேஸ்டட்டின், எக்கோஸ்பிரின் இந்த மாதிரியான மாத்திரைகள் கொடுப்பாங்க அடைப்பு இருந்தா. ஓகேங்களா? பிரஷர் இருந்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரைகளை கொடுப்பாங்க. ஆனா மூளையில உள்ள செல்கள் செத்தது செத்தது தான். ஓகேங்களா? மூளையில உள்ள செல்கள் செத்து தழும்பு ஆயிரும். ஓகேங்களா? இப்ப ரைட் சைடு மூளை லெஃப்ட் சைடை கண்ட்ரோல் பண்ணும், லெஃப்ட் சைடு மூளை ரைட் சைடை கண்ட்ரோல் பண்ணும். இதுக்கு பேர் என்னன்னா decussation of nerve fibres, decussation of nerve fibres அப்படின்னு சொல்லுவோம். ரைட் சைடு மூளை லெப்டை கண்ட்ரோல் பண்ணும், லெஃப்ட் சைடு மூளை ரைட்டை கண்ட்ரோல் பண்ணும். இப்போ ஒரு நபருக்கு ரைட் சைடுல வந்து பக்கவாத அடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடுல வந்து பாத்தீங்கன்னா கைகால்கள் செயல் இழந்து விடும். இதை தான் பேராலிசிஸ் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ மூளையில உள்ள அடைப்பை, அதாவது ஒரு சுருக்கமா சொல்றேங்க, குழாயில தண்ணி வரல. ஓகேங்களா? குழாயில தண்ணி வரல, அதுக்கு காரணம் அடைப்பு. அடைப்பை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுத்து விட்டுறோம். அதாவது ரத்த குழாய்கள்ல உள்ள அடைப்பை வந்து பாத்தீங்கன்னா மருந்து மாத்திரைகள் மூலமா அதை கிளியர் பண்ணிடுவாங்க, அடைப்பு போயிடும். அடைப்பு போனாலும் ஆரம்ப கட்டத்துல அடைப்புனால மூளையில உள்ள செல்கள் செத்துருக்கும் இல்லையா? ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சம் செல்கள் செத்து போயிருக்கும். அந்த செத்த செல் வளரவே வளராது. அதனாலதான் பக்கவாதம் வந்தவங்களுக்கு சில பேருக்கு பேச்சு வராம இருக்கும், சில பேருக்கு கைகள் இயங்காம இருக்கும், ஒரு சைடு வழங்காம படுத்திருப்பாங்க. அதை போய் பிசியோதெரபி மருத்துவர்கள், அதாவது நாங்க போய் சிகிச்சை அளிக்கிறோம் இல்லையா, இந்த மூவ்மெண்ட் எல்லாமே பிரெயின்ல போய் பதிவாகும். ஓகேங்களா? திருப்பி சொல்ல வரேன், மூளையில வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்ஐ ஸ்கேன்லயே தெரியும் உங்களுக்கு, அடைப்பு இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும், ரத்த கசிவு இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். மூளையில உள்ள செல்கள் செத்து போச்சுன்னா திருப்பி வளரவே வளராது. ஓகேங்களா? அந்த மூளையில உள்ள செல்கள் தான் நடக்கிறது, போறது, வர்றது, அதாவது கை கால்களை இசைக்கிறது, அசைக்கிறது எல்லாத்தையுமே சொல்றது வந்து மூளை தான். ஓகேங்களா? அப்ப பிசியோதெரபி மருத்துவர்கள் சிகிச்சை அளிக்கிறப்ப இந்த நிகழ்வுகள் எல்லாமே ரீஸ்டோரேஷன் ஆகும். ரீஸ்டோரேஷன் திருப்பி சொல்ல வரேன், அந்த அசைவுகள், கை கால்கள் ஏற்கிறதுல ஃபங்க்ஷன்ஸ், மடக்கிறது, நீட்டுறது, இந்த ஃபங்க்ஷன் எல்லாமே திரும்ப வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், ரீஸ்டோர் பண்ண வைக்கிறோம். இதுதான் பிசியோதெரபி. இதுக்கு பேர் தான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. இப்போ ஒருத்தருக்கு ரைட் சைடுல வந்து ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடு கை கால் வழங்காம போச்சு, அதுக்கு அதாவது பேரலிசிஸ் ஆயிடுச்சுன்னா பிசியோதெரபி சிகிச்சை அளிக்க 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 அளிக்க, ஓகேங்களா, இந்த நிகழ்வுகள் எல்லாமே மூளையில பதிவாகும். இந்த நிகழ்வுகளை பதிய வைக்கிறதுக்கு மருந்து மாத்திரைகளே கண்டுபிடிக்கப்படவில்லை. ஓகேங்களா? பிசியோதெரபி திருப்பி சொல்ல வரேன், மூளையில செல்கள் செத்துச்சுன்னா பிசியோதெரபி அசைவுகள் கொடுத்து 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 இந்த நிகழ்வுகளை மூளையில பதிய வைக்கிறோம். ஓகேங்களா? சோ எல்லா அளவுக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அதாவது எப்படி சொல்ல வர்றதுன்னா, மூளையில செல்கள் செத்து அது தழும்பாயிரும். அதாவது பிரெயின்ல உள்ள செல்கள் செத்து போச்சுன்னா அதுக்கு பேர் டீஜெனரேஷன். ஓகேங்களா? அதாவது நரம்புகள் வளரணும் அப்படின்னா அதுக்கு பேர் ரீஜெனரேஷன். தண்டுவடத்துல நரம்போட செல்கள் வளரும், அது பேர் ரீஜெனரேஷன். மூளையை பொறுத்த வரைக்கும் செல்கள் ஒன்ஸ் செத்துச்சுன்னா, அதாவது ஒன்ஸ் டீஜெனரேஷன்னா regeneration it will not occur, நடக்கவே நடக்காது. சரி, ஓகே டாக்டர், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்க நிறைய பேர் கேட்பீங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசியோதெரபி மட்டுமே சிகிச்சை. ஆரம்ப கட்டத்துல நரம்பியல் நிபுணர்கள் அந்த அடப்பை எடுத்துருவாங்க, ரத்த கசிவை சரி பண்ணிடுவாங்க. கைகால்களை இயங்க வைக்கிறதுக்கு, மூளையை இயங்க வைக்கிறதுக்கு பிசியோதெரபி சிகிச்சை தான் அளித்தாக வேண்டும். நாம பண்ற ஒவ்வொரு, அதாவது ஸ்ட்ரெச்சிங், ஸ்ட்ரென்தனிங், ஸ்ட்ரோக்குக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு கை கால்லாம் ரொம்ப டைட் ஆக ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் கொல கொலன்னு இருக்கும், அது ஸ்டேஜ் ஆஃப் செரிப்ரல் ஷேக். ஆரம்பத்தில் கொல கொலன்னு இருக்கும், அதாவது பிளாசிட். அது திருப்பி என்ன ஆகும், இறுக ஆரம்பிக்கும். இறுக ஆரம்பிக்கிறப்ப அதிகமாக இறுக ஆரம்பிக்கும். ஸோ அதிகமாக இறுகாம இருக்கிறதுக்காக பிசியோதெரபி, ஸ்ட்ரெச்சிங், ஸ்ட்ரென்தனிங் இந்த மாதிரி பண்ணுவோம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மூளையில வந்து செல்கள் செத்து போயிடும், செத்து அது தழும்பாயிரும். ஓகேங்களா? அந்த செல்லு தான் மடக்கிறது, நீட்டுறது, பேசுறது, எல்லாத்தையும் சொல்றது. ஓகேங்களா? அந்த செல்லு வளரவே வளராது. ஆனா பிசியோதெரபி மூவ்மெண்ட் பண்ண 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 அந்த செல்களோட வேலையை பக்கத்துல உள்ள செல்கள் ரீஸ்டோர் பண்ணிக்கிறோம். இதுக்கு பேர் தான் நியூரோ பிளாஸ்டிசிட்டி. ஓகேங்களா? சோ பிசியோதெரபி சிகிச்சை வந்து பக்கவாத நோயாளிகளுக்கு ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஆயில் மசாஜ் பண்ண போறோம், அது பண்ண போறோம், இதை பண்ண போறோம்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்றீங்க. பக்கவாதம் வந்தா ஆரம்ப கட்டத்திலேயே, ஓகேங்களா, அதாவது பக்கவாதம் வந்து சில பேர் ஒரு வருஷம் கழிச்சு பிசியோதெரபிக்கு வருவாங்க, அதுவும் தப்பு. ஆரம்ப கட்ட சிகிச்சை ரொம்ப முக்கியம். இனிஷியல் ட்ரீட்மெண்ட் உடனடியா வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிசியோதெரபி மருத்துவரை நாடி உடனடியா சிகிச்சை, டிஸ்சார்ஜ் ஆன உடனே விடாம பிசியோதெரபி 6 மாசத்துக்கு பண்ணணும். ஏன்னா மொதல் 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள என்ன இம்ப்ரூவ்மெண்ட் வருதோ அதுதான் உங்களுக்கு லைஃப் லாங் இருக்கும். நாள் ஆக ஆக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும், அது வேற விஷயம். ஆரம்ப கட்ட சிகிச்சை ரொம்ப முக்கியம். ஸோ பிசியோதெரபியை விடாம செய்யுங்க, பயனடைங்க. பக்கவாதத்துக்கும் பிசியோதெரபி வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான சிகிச்சை. நரம்பியல் டாக்டர்களே வந்து பிசியோதெரபி மருத்துவர்களை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாள் பிசியோதெரபி எடுக்கிறேன், 2 நாள் பிசியோதெரபி சிகிச்சை எடுத்துக்கிறேன், அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. பிசியோதெரபி சிகிச்சையை ரெகுலரா எடுத்துக்கோங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கவாத நோயாளிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓகேங்களா? சோ இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நியூரோ பிளாஸ்டிசிட்டினா என்ன, பக்கவாதம்னா என்ன, அடப்புனா என்ன. திருப்பி சொல்ல வரேன், மூளையில உள்ள செல்களை வளர வைக்கிறதுக்கு அலோபதியிலே மாத்திரம் இல்ல, ஹோமியோபதியும் இல்ல, சித்தாவிலையும் இல்ல, எந்த துறையிலுமே கிடையாது. மூளையில உள்ள செல்கள் செத்தது செத்தது தான், அது இயற்கை, அதை திரும்பி வளர வைக்க முடியாது. ஆனா அந்த மூளையில உள்ள செல்கள் தான் நடக்கிறது, பேசுறது, கை கால் ஃபங்க்ஷன் ஆகுறது, நம்ம எழுதுறது, நம்மளை சிந்திக்கிறது, இது எல்லா நிகழ்வுகளையும் கொடுக்கறது மூளையில உள்ள செல்கள். அந்த செல்கள் செத்து போச்சுன்னா, ஓகேங்களா, சோ பக்கவாத நோயாளிகளுக்கு அது எல்லாமே, சில பேருக்கு சிந்திக்கும் திறன் கூட போகும், பக்கவாத நோயாளிகளுக்கு சிந்திக்கும் திறன் போகும், சில பேருக்கு பேச்சு போகும், சில பேருக்கு கை விரல்கள் வராம போகும். இதுக்கெல்லாம் காரணம் மூளையில உள்ள செல்கள் செத்து போறது. மூளையில உள்ள செத்து போச்சுன்னா அது திருப்பி வளராது. நம்ம அந்த தெரப்பி கொடுக்க கொடுக்க, பிசியோதெரபி கொடுக்க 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 இந்த நிகழ்வுகளுக்கு எல்லாமே மூளையில பதிவாகும். ஓகேங்களா? பேச்சு சரியாம இருக்கிறவங்களுக்கு ஸ்பீச் தெரப்பி பண்ணுவாங்க. ஸ்பீச் தெரபிஸ்ட் பண்ண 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 என்ன ஆகும்னா ஸ்பீச் திரும்ப கிடைக்கும். ஸோ இது எல்லாமே இந்த தெரப்பி சிகிச்சைகள் மூலியமா தான் வரும். அதனால தான் பிசியோதெரபி மருத்துவர்களை வந்து கடவுளுக்கு இணையா ட்ரீட் பண்றாங்க சமுதாயத்துல. ஏன்னா ஒரு பக்கவாத நோயாளி உடனே எந்திரிச்சு நடக்க முடியாது. அவர் எந்திரிச்சு நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட, அவர் ஆரம்ப கட்டத்துல இருந்து கையை தூக்குனா கை கீழே பொத்துன்னு விழுகும், காலை தூக்குனா கால் கீழே பொத்துன்னு விழுகும். அவங்க பக்கவாதம் ஏற்பட்டு எந்த செயல்பாடுகளும் இல்லாம இருந்து பழைய மாதிரி எந்திரிச்சு நடக்கிற வரைக்கும் பிசியோதெரபி மருத்துவர்களோட பங்கு முக்கியமான பங்கு. ஸோ இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிசியோதெரபி சிகிச்சையை விடாம செய்யுங்க. பக்கவாதத்துக்கு மருந்து மாத்திரையே கிடையாது. திருப்பி சொல்ல வரேன், அடைப்புக்கு மருந்து மாத்திரை கொடுப்பாங்க, ஸ்ட்ரோக் வந்ததுக்கு அடைப்புக்கு கொடுப்பாங்க. பக்கவாதத்துக்குன்னு மருந்து மாத்திரை கிடையாது. பிசியோதெரபி மட்டும்தான் சிகிச்சை. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா படிக்காத நபர்களை நம்பி ஏமாந்துடுறாங்க. செய்வனைனால அப்படி ஆயிடுச்சு, கிராமத்து பக்கம்னா நானும் பாக்குறேன், செய்வனை செஞ்சுட்டாங்க அப்படின்னு செய்வனை எடுக்க போறேன் நிறைய பணம் வேஸ்ட் பண்றாங்க. நிறைய பேர் ஆயில் மசாஜ் பண்ண போறேன்னு போறாங்க. ஸோ அதெல்லாம் தவறுதலான விஷயம். பிசியோதெரபி சிகிச்சை மட்டும்தான் எடுக்கணும். பிசியோதெரபி சிகிச்சை வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வெறும் பயிற்சி மட்டும் கிடையாது. PNF, proprioceptive neuro muscular facilitation technique, neuro developmental therapy, motor relearning program நிறைய இருக்கு ஸ்ட்ரோக்குக்கு. ஓகேங்களா? ஸோ பிசியோதெரபி மருத்துவர்களை நாடுங்கள், சிகிச்சை அளியுங்கள். நன்றி.